அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் CAPTAIN VINO. இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு வந்து எங்களுக்கு வேளாப்பாறை, அதாவது இங்கிலீஷில் வந்து கிரிவல் ஜாக் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மீன் வந்து ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு ஒரே டைமில் ஒரு பாடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த டைமில் வந்து எங்களுக்கு கிடைச்சது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் CAPTAIN VINO. இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கட்டை வலையை வந்து நாங்கள் போட்டு பாறைக்கு மேலே உள்ள மீனை பிடிக்கிறத இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த பாறை பகுதியில் வந்து தொழில் செய்யணும்னா இந்த நம்ம அதாவது எங்கள் மீனவர்கள் வந்து வலையல் ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு கடலுக்கு தகுந்த மாதிரி உள்ள வலைகளை தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி இப்போ நாங்கள் வந்து பாறைக்கு மேலே தொழில் செய்கிறதுக்காக கட்டைகள், அதாவது மரக்கட்டைகளை வந்து நல்ல ரோலர் மாதிரி உருளையாக கடைஞ்சு இந்த வலையில கெட்டி தான் நாங்கள் அந்த பாறைக்கு மேலே இழுத்துட்டு இப்போ வலையை பிடிச்சிட்டு இருக்கோம். வலை ரொம்ப வெயிட்டாக வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அந்த பாறை பகுதியில் போகும்போது எக்கோ சென்டரில் வந்து மீன் காட்டணுங்க. ஆனால் எங்களுக்கு இந்த டைம் வந்து மீன் காட்டுச்சு, வலையும் வந்து வெயிட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. அதில் என்ன மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிடிச்ச பிறகு, அதாவது அந்த வலையெல்லாம் மொத்தமாக வாங்கின பிறகு பார்க்கலாம். இந்த லாக்கேரை வந்து அந்த நண்பர் வந்து மேலே கொடுக்குறாரு. இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, இந்த லாக்கேர் வந்து இந்த வலையினுடைய அடிப்பாகத்திலையும் மேல் பாகத்திலையும் கட்டி விட்டுருப்போம். இந்த வலை வந்து இப்படி ரொம்ப லோடாக வெயிட்டாக நேர் கீழே வந்துச்சுன்னு சொன்னால் இந்த மேல் பாகத்தில் கட்டியிருக்கிற உளும்பை எடுத்து நாங்கள் என்ன செய்வோம்னா வீஞ்சி, அதாவது கிரைன்னு சொல்லுவீங்க நீங்கள், நாங்கள் வந்து வீஞ்சின்னு சொல்லுவோம். அந்த வீஞ்சியில் போட்டு தான் இந்த வலையை வந்து எடுக்க ஆரம்பிப்போம். இப்போ பாருங்க, 3 கப்பி வச்சு விட்ருக்காங்க. இன்னும் மேலும் கீழ் பகுதியில் வந்து மீன் எங்கள் வலையில் நிற்கிது. இப்போ ஒரு டைம் உள்ள புள்ளியை வந்து இப்போ தூக்க ஆரம்பிச்சிருக்கோம். 3 கப்பி வச்சு தூக்குறாங்க. ரொம்ப வெயிட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து சென்டர்லாம் வந்து யாரும் நிற்கக்கூடாது. ஏன்னா ஓவர் லோடில் வந்து அந்த ரோப்பு தெரிச்சிச்சுன்னு சொன்னால் உயிருக்கே ஆபத்து வந்துருங்க. பாருங்க, தூக்கிட்டாங்க. இப்போ வர்றது வந்து ஒரு 2 டன் அளவில் வந்து வேளாப்பாறை மீன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இங்கிலீஷில் வந்து கிரிவல் ஜாக் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சுருக்கு ரோப்பை வந்து இப்போ தட்டி விட்டுட்டாங்க. Wow, super. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த மீன் வந்து ரொம்ப சுவையான மீனுங்க. இந்த மீன்லாம் வந்து யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, இதோடைய சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இப்போ இதில் வந்திருக்க மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 டன், அதாவது 2000 கிலோ அளவில் உள்ள மீன் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து நாங்கள் தூக்கி இருக்கிறோம். இந்த 2000 கிலோ வந்து இன்னைக்கு உள்ள விலைப்படி இப்போ நாங்கள் எடுத்திருக்க மீன் வந்து ஒரு கிலோ 500 ரூபா அந்த அளவு போகுங்க. 2 டன்னுன்னு சொல்லும்போது ஒரு 10 லட்ச ரூபா மீனை வந்து நாங்கள் தூக்கி இருக்கிறோம். ரெண்டாவதும் பின்னாடி பாருங்க, அந்த வலையை வந்து கப்பியில வந்து தூக்கிட்டு இருக்கிறாங்க. மின்னும் இது மாதிரி மீன் கிடக்கு அப்படிங்கிறத ஆட்கள் சொன்னாங்க. இன்னும் அவங்க வலையை தூக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அந்த வேலை ஆட்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பின்னால கிடக்கக்கூடிய மீனை வந்து படபட என்ன ஸ்பீடாக வந்து அந்த மீனை வந்து ரெண்டு சைடும் ஒதுக்குறாங்க. எதுக்காக ஒதுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உங்க மனசுல இருக்கும். அதை நான் சொல்றேன். இப்போ ரெண்டாவது தூக்கக்கூடிய மீன் அந்த பாருங்க, 2 கப்பி பின்னாடி தெரியுது பாருங்க ரோப்பு, அந்த 2 கப்பி வச்சு விட்டுருக்காங்க. இந்த 2 கப்பிலையுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.75 டன்னு 2 டன்னு கொஞ்சம் குறைவா இருக்கும். அந்த மீன் வந்து தூக்கி இதுல வந்து உருவி விடும்போது இந்த கிடக்கக்கூடிய மீனுக்கு மேலே வந்து அந்த வெயிட் வந்து இருக்கும்போது கீழே உள்ள மீன் வந்து டேமேஜ் ஆயிருங்க. அதாவது நாசமாக போயிடும், குடல்லாம் வெளியே தள்ளிரும், அப்புறம் விற்க முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கீழே கிடக்கக்கூடிய மீனை வந்து தனித்தனியாக அவங்க பிரித்து அந்த ஒதுக்கி விடுறாங்க. எதுக்காக ஒதுக்கி விடுறாங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த மீனை வந்து தட்டி விடுறதுக்காக அவங்க எவ்வளோ ஸ்பீடாக ஒதுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த கிரிவல் ஜாக் மீன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அதாவது வேளாப்பாறைன்னு சொல்லி சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஒரு சில ஊரில் மஞ்சப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மக்களுமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மீனாக இந்த மீன். இந்த மீனை வந்து பாறை மீன் அப்படின்னு சொல்லி சொன்னால் தெரியாத மக்களே கிடையாது. ஏன்னா பாறை மீன் சொல்லும்போது பாறை வகையிலே ஒரு சில வகைகள் உண்டுங்க. ஒரு 5-6 டைப் உண்டு இந்த பாறை வகையில். ஆனால் இந்த டைம் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து வேளாப்பாறை மீன், அதாவது கிரிவல் ஜாக் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மீனை வந்து இங்கிலீஷில். அந்த மீன் வந்து எப்படி டேஸ்ட் இருக்கும், என்ன விலை கொடுத்து நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. இந்த கிரிவல் ஜாக் ஃபிஷிங், அதாவது இந்த மீனை வந்து இவ்வளோ மீன் வந்து மீனவர்கள் நீங்கள் யாரெல்லாம் எவ்வளோ பிடிச்சிருக்கீங்க. சரி, இப்போ ரெண்டாவது முறையை வந்து நாங்கள் வந்து இப்போ தூக்கும்போது என்ன ஆச்சுன்னு சொன்னால் என் கேமரா வந்து ஸ்டக் ஆயிருச்சுங்க. அதனால அந்த ரெண்டாவது தூக்கிட்டு வர்றதை என்னால் காட்ட முடியல. ரெண்டாவதும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.75 2 டன்னு கொஞ்சம் குறைவாக வரும். அப்போது அந்த 2 டன்னு குறைவாக வர்றதை வந்து நான் தூக்கி எடுக்கிறத வந்து உங்களால் எனக்கு காட்ட முடியல, அதுக்காக மன்னிச்சிருங்க. இப்போ நான் வந்து போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு எங்களுக்கு நிறைய வேளா மீன் கிடைச்சிருக்குங்க. இதுல கிடைக்கக்கூடிய மீன் எல்லாமே ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு எங்களுக்கு இன்னைக்கு இந்த பாடு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் எல்லாரும். Captain channel.
இந்த வேளாப்பாறை மீன் வந்து இவ்வளோ மீன் வந்து பிடிச்சா எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனவர்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த மீன் வந்து எப்பவுமே வந்து கிடைக்காதுங்க. என்னைக்காவது ஒரு நாள் லாட்ரி, அதாவது குலுக்கல்ல வந்து லாட்ரி விழுந்த மாதிரி தான் இந்த தொழில் வந்து நாங்கள் நினைப்போம். இந்த மாதிரி மீன்கள் பிடிச்ச மீனவர்கள் வந்து மறக்காம இவ்வளோ மீன்கள் வந்து நான் பிடிச்சிருக்கிறேன், எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம உங்க சந்தோஷத்தை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வேளாப்பாறை மீன், அதாவது இந்த கூட்டமான மீன்கள் வந்து நீங்கள் பாருங்க, எல்லாமே ஒரே யூனிஃபார்ம், அதாவது ஒரே அளவில் தான் இருக்குங்க. இந்த மீன் வந்து பாறை பகுதியில் இருக்கும். ஒவ்வொரு மக்களும் அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாங்க.
இப்போதைக்கு இந்த மீன் கிலோ 400 ரூபா. கிலோ 400 ரூபா. எங்களுக்கு இந்த ஓட்டு இந்த ஒரு வலைக்கு ஒரு 10 லட்சம் ரூபா மீன் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாரும் ஹாப்பியா சந்தோஷமா இருக்கிறோம்.
இந்த மீன் வந்து முன்னாடி பாருங்க, பாக்ஸில் அடுக்கி வச்சிருக்கிறோம். இந்த மீனை வந்து நல்லா கழுவி தான் ஐஸ் பண்ணுவோம். அப்போ தான் அந்த மீனில் வந்து நல்லா ஐஸ் பிடிக்கும். இந்த ஐஸ் பண்ணும்போது நல்லா கழுவி பண்ணுனா சூப்பராக அந்த மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கழுவாமல் பண்ணிங்கன்னா இந்த கடலில் உள்ள மண் அந்த இதெல்லாம் பட்டும்போது அந்த மீன் வந்து குவாலிட்டி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து பாக்ஸில் வந்து அடிக்கி அடுக்கி விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து இந்த டைம் வந்து ஒரு பாக்ஸில் உள்ள மீன் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து ஒரு 150 பாக்ஸ் மீன் வந்து எங்களுக்கு இந்த பாடு கிடைச்சிருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா இந்த மாதிரி மீன்கள் வந்து எப்பவுமே கிடைக்காது. கிடைக்கிற அன்னைக்கு சந்தோஷத்தை பயன்படுத்திக்கிற வேண்டியதுதான். அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி மீன்கள் வந்து நிறைய மீனவர்கள் வந்து பிடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து வீடியோ போட்டு இல்லாமல் ஆதாரங்கள் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நிறைய பேர் வந்து இனிமேல் நீங்கள் வந்து இந்த மாதிரி மீன்கள் பிடிக்கிறீங்கன்னா அதை மறக்காமல் வீடியோ எடுத்து எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துங்க. உங்கள் திறமைகளை வந்து நீங்களும் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா உங்களுடைய திறமையை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும்னா நீங்கள் தான், உங்களால் தான் முடியும்.
கொழுவப்பாறை இது பயங்கர டேஸ்ட்.
எல்லா மக்களும், அதாவது மீனவர்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி மீன்கள் பிடித்திருந்தால் அப்படி உங்களுடைய திறமையை வந்து நீங்களும் இந்த வெளி உலகத்துக்கு காட்டுங்க. நாங்களும் இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் திறமையை வந்து நீங்களும் ஒரு வீடியோ மூலமாட்டு எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா என்னை உடைய அதிகமான திறமையான ஒரு கேப்டன்கள், திறமையான மீனவர்கள்லாம் முன்னவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. எந்த விதமான வீடியோ ஆதாரங்கள் இல்லாதனால அவங்களுடைய சாதனைகள்லாம் வந்து மறைக்கப்பட்டது. ஆனால் இனிமேல் இருக்கக்கூடிய மக்கள், நீங்கள் ஒவ்வொரு மீனவர்களும் ஒவ்வொரு கேப்டன்களும் உங்களுடைய வீடியோ, அதாவது நீங்கள் பிடிக்கக்கூடிய வீடியோ வந்து எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய பெருமையை, அதாவது உங்களுடைய திறமையை வந்து உலகத்துக்கு நீங்களே எடுத்து காட்டுங்க.
நம்ம சேனலை முத முதல்ல நீங்க பாக்குறவங்களா இருந்தா, அதாவது CAPTAIN VINO indian fisherman சொல்லிட்டு வச்சிருக்கிறேன். இந்த சேனலை நீங்க முத முதல்ல பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண. என்ன வீடியோ பாத்தீங்களா? எவ்வளவு மீன் கிடைச்சது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நான் மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் நிறைய போடுறதுக்காக தயார் நிலையில இருக்கிறேன். நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. CAPTAIN VINO Indian fisherman சேனலை வந்து நீங்க முத முதல்ல நீங்க பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேப்டன் வினோ. நன்றி, வணக்கம்.